படிக்க போனாங்க, இன்னும் காணான்னு பார்த்தீங்களா? வந்துட்டோம்ல. காதல் சிறப்பு உரைத்தல். பாலோடு தேன் கலந்து அற்றே பனிமொழி வாள் எயிறு ஊறிய நீர். அழகான ஒரு குறள், ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்றாவது குறள். மென்மையான மொழிகளை பேசுகின்ற இவளுடைய தூய்மையான பற்களில் ஊறிய நீர் பாலோடு தேன் கலந்தது போல இனிமையான சுவையுடையது. அருமையா இருக்கு. உடம்போடு உயிரிட என்ன மற்ற அன்ன மடந்தையோடு எம்மிசை நட்பு. உடம்போடு உயிருக்கு உள்ள நட்பு எப்படிப்பட்டதோ அப்படிப்பட்டது இவளோடு எனக்குள்ள உறவு. கருமணியின் பாவாய் நீ போவாய் நீ போதாய் யாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். என் கண்ணின் கருமணியில் உள்ள பாவையே நீ இடத்தை காலி செய், இல்லாவிட்டால் நான் விரும்பும் இந்த அழகிக்கு என் கண்களில் இடம் இருக்க இடமில்லையே. வாழ்தல் உயிருக்கு அண்ணன் ஆள் இயல் ஆள் இழை சாதலதற்கு அண்ணல் நீங்கும் இடத்து. இவள் சேர்ந்து இருக்கும்போது உடலுடன் உயிர் இருப்பது போல இருக்கிறது, இவள் நீங்கும்போது உயிர் உடலை விட்டு நீங்குவது போல இருக்கிறதே. உள்ளுவன் மண்யான் மறப்பின் மறப்பு அறியேன் ஒல்லமர் கண்ணால் குணம். இவள் குணங்களை நான் மறந்தால் அல்லவா மீண்டும் நினைப்பதற்கு? ஒருபோது மறக்கவில்லையே. கண்ணுள்ளில் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதல் அவர். என் காதலர் என் கண்ணில் இருந்து போகவும் மாட்டார், அறியாமல் இமைத்தாலும் அதற்காக வருந்தவும் மாட்டார். அவ்வளவு நுட்பமானவர். கண்ணுள்ளார் காதல் அவராக கண்ணும் எழுதேம் கரப்பாருக்கு அறிந்து. என் காதலர் என் கண்ணுக்குள்ளே இருக்கிறார். மை எழுதும் போது கண்ணை மூட முடி மூட வேண்டுமே, மூடினால் மறைந்து விடுவாரே. அதனால் நான் கண்ணுக்கு கூட மை தீட்டி கொள்வதே இல்லை தெரியுமா? நெஞ்சத்தார் காதல் அவராக வெய்து உண்டல் அஞ்சுதும் வேப்பாக்கு அறிந்து. என் நெஞ்சில் என் நெஞ்சில் லே அன்புடையர் அவர் இருப்பதால் வெந்து போவாரோ என்று பயந்து நான் சூடாக எதையும் உண்பதற்கு அஞ்சுகின்றேன். இமைப்பின் கரப்பாருக்கு அறிவேல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். கண்ணிமைத்தால் கண்ணுக்குள்ளே இருக்கும் காதலர் மறைந்து விடுவாரா? ஆதலால் நான் கண்ணிமைப்பது இல்லையே இல்லை. இப்படி இருக்கும்போதே அவரை இரக்கமில்லாதவர் என்று தூற்றுகிறதே இந்த ஊர். உவந்து உறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்து உறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். காதலர் எப்போது மகிழ்ச்சியுடன் என் மனதில் வாழ்கின்றனர். இந்த உண்மை அறியாமல் பிரிந்து வாழ்கின்றார், அன்பே இல்லாதவர் என்று அவரை இந்த ஊர் பழிக்கின்றதே.
நூற்றி பதினாலாவது அதிகாரம். நாணுத்துறவு உரைத்தல். காமம் உழந்து வருந்தினவர்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வழி. காதலின் அன்பினை பெறாமல் காமத்தால் வருந்துகிறவனுக்கு மடல் ஊறுவது இல்லாமல் வேறு துணை இல்லையே. நோனா உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நாணினை நீக்கி நிறுத்து. துன்பத்தை பொறுக்க முடியாத என் உடம்பும் உயிரும் நாணத்தை விலக்கிவிட்டு மடலேறத் துணிகின்றன. நானொடு நல்லாண்மை பண்டு உடையேன் இன்று உடையேன் காமுற்றார் ஏறும் மடல். எனக்கு நாணமும் ஆண்மையும் முன்பு இருந்தன. இப்போது காதலியை பிரிந்து வருந்துவதால் காமம் மிகுந்தவர் ஏறக்கூடிய மடலை பெற்றிருக்கின்றேன். காம கடுபுனல் உய்க்குமே நானொடு நல்லாண்மை என்னும் புனை. நாணத்தோடு கூடிய நல்ல ஆண்மை என்னும் தெப்பத்தை காமமாகிய பெருவெள்ளம் அடித்து கொண்டு போய்விட்டது. தொடலை குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். மடல் ஏறுவதோடு மாலை நேரத்தில் வருந்தும் துயரத்தையும் என் காதலி எனக்கு தந்துவிட்டாள். மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படலுள்ளா பேதைக்கு என் கண். காதலியின் பிரிவினால் என் கண்கள் தூங்க மறுக்கின்றன. நடு இரவிலும் மடலூர்வதையே பற்றி நினைக்கின்றன. கடல் அன்ன காமம் உழந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்கது இல். கடல் போல நிறைய காமத்தால் துன்பப்படும் மடல் ஏறாமல் சகித்து கொண்டிருக்கும் பெண்ணுரு பெண் பிறப்பை போல் பெருமையுடைய பிறப்பு இல்லவே இல்லையாம். நிறையறியர் மல் மண் மண்ணலியர் எண்ணாது காமம் மறையிறந்து மன்றுப்படும். இவர் மனதை கட்டுப்படுத்த முடியாதவர், இவர் இரக்கத்துக்கு உரியவர் என்று எண்ணாமல் காமம் இப்படி எல்லோருக்கும் தெரியும்படி வெளிப்பட்டு விடுகின்றனவே. அருகிலார் எல்லோரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. அமைதியாய் இருக்கின்ற காரணத்தால் எல்லோரும் தெரிந்து கொள்ளவில்லை என்று என்னுடைய காமம் இந்த ஊர் தெருக்களில் மயங்கி சுழல்கின்றது. யாம் கண்ணீர் காண நகுவ அறிவு இல்லார் யாம் பட்ட தாம் படாதவாறு. நான் அனுபவிக்கும் துன்பத்தை அவர்கள் அனுபவிக்காத காரணத்தால் நான் நேரில் காணும்படியாக படியாகவே என்னை பார்த்து சிரிக்கின்றார்களே அறிவில்லாதவர்கள்.
நாளை நாம் அலர் அறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தை பார்ப்போம். இரவு வணக்கம். நன்றி, வணக்கம். போட்டுக்கோ. என்ன?